சொல்லுங்க சார்.
பேசணும்.
பேசுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற கொறடாவாக சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருளாகிய நானே தொடர்வேன் என்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் நிறுவனரும் தலைவருமான மருத்துவர் ஐயா அவர்கள் வழங்கிய கடிதத்தை சட்டப்பேரவை முதன்மைச் செயலாளரிடத்திலும் சபாநாயகருடைய தனிச் செயலாளரிடத்திலும் கொடுத்து விட்டு வந்திருக்கேன்.
இது இப்போ கொடுத்த கடிதமா இல்ல நினைச்சுன்னா ஏற்கனவே முதல்ல நீங்க கொரோனா உங்களை நியமிக்கிறதுக்கு ஆமா, அதே ஆமா, அது கொடுத்ததுக்கு அந்த கடிதம் கொடுத்தது யாரு முதல்ல?
இல்லை, அது முன்னாடி இருந்து நான் இருக்கிறேன். இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க ஐயா. அது அன்னை, அது நம்முடைய என்னோட ஐயா தான்.
ஐயா தான்.
ஆமா, ஐயாவா தலைவர் ஜி.கே.
இல்ல இல்லையே, அன்னைக்கு ஜிகே மணி கொடுத்ததா சொல்றாங்க.
மணி, தலைவர் ஜி.கே. மணி. தெரியல, எனக்கு சரியா தெரியல.
கொடுத்த கடிதம் சொல்லுமா இல்லைன்னா வந்து
கட்சியினுடைய தலைவரே இன்னைக்கு மருத்துவர் ஐயா தான்.
இல்ல, பாமகவோட கட்சி விதிகளின்படி, இல்ல பாமகவோட கட்சி விதிகளின்படி அவர் கிடையாது அப்படின்றாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரே மருத்துவர் ஐயா அவர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய
பொதுக்குழுவால் அங்கீகாரம் பெற்றவர் தான் தலைவர் அப்படின்னு
தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனராக இவ்வளவு நாள் இருந்தவர். 45 ஆண்டு 46 ஆண்டு காலமாக இந்த கட்சியை துவங்கி எப்படின்னா ஊமை ஜனங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர். என்னை நீக்குவதற்கான அதிகாரம் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இருக்கு.
நின்னு நின்னு பேசுங்க, நின்னு பேசுங்க.